மாணிக்க வினைந்தும் மா தேவி கலை தென் தமிழ் சொல் பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தருவேனி மாணிக்க வினைந்தும் மாதேவி கலைவாணி தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் ந பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய் பூமணக்க பூஜை செய்தால் பூவை மகிழ்வாய் பாடி ஞாய்மனக்க பூஜை செய்தார் பூவை பூவனி மகிழ்வாய் மாணிக்க வினைந்தும் மாதேவி கலைவாணி திந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் வெள்ளை தாமரையில் வீட்டிறப்பாயங்கள் உள்ள கோவிலே உரைந்து நிற்பாய் வெள்ளை தாமரையில் வீட்டிற்பாயங்கள் உள்ள கோவிலே உறைந்து நிற்பாய் கள்ளமில்லாமல் தோழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ வாணி சரஸ்வதி மாதவி பாரதி பாகதீஸ்வரி காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தருவேணி நான் முகநாயகி மோகன ரூபின் நான்வரை போற்றும் தேவி வானவர் கமுது தேனருள் சிந்தும் காண மனோக கல்யாணி அருள்வாயினி இசை தரவாய்ணி இங்கு வருவாயினி லயம் தரவேணி அம்மா மாணிக்க வினைந்தும் மாதேவி கலை வாணி தென் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்